நாளும் என்ன செய்யும் அப்படிங்கறதை பற்றி ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவாசு வருடம் ஆகஸ்ட் மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் அது மட்டும் இல்லைங்க உங்களோட திசா புத்தி அமைப்புகள் எப்படி இருக்குது உங்களோட பிறப்பு ஜாதகத்தில் அப்படிங்கிறதை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையிலையும் இந்த கோச்சார ரீதியான கிரக மாற்றங்களின் அடிப்படையிலையும் இந்த காலகட்டத்தில் நட்சத்திர பலன்கள்லாம் எப்படி இருக்க போகுது உங்களுடைய பிறப்பு நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றியும் விரிவானமாக பார்க்க இருக்கிறோம் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் குருச்சந்திர வடிவே இப்போ உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம் கடகராசி காலப்புருஷனின் நான்காவது ராசியா இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்க போகுது ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து இப்ப கடகராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே வேலை உழைப்பு வருமானம் குடும்பத்தின் தேவைகள் குடும்ப உறுப்பினர்களோட அரவணைப்பு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக விரும்பக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தின் மகிழ்ச்சி குடும்பத்தோட உயர்வு இதுக்காக அரும்பாடுபடக்கூடியவர்கள் நம்ம கடகராசி என்பர்கள் எந்த இடத்துலையும் நிதானம் நிதானத்தையும் பொறுமையும் அதிகமாக கடைபிடிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது நமக்கு இயல்பாகவே உண்டு இருப்பினும் பார்த்தீங்கன்னா மற்றவங்கள்ட்ட அன்பு செலுத்துறது சகிப்புத்தன்மையோட பொறுமையாக அதை கடந்து போகிறது அப்படிங்கிறது இறைவன் கொடுத்த வரப்பிரசாதம் அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பாக்கல ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வகையில ஒரு நல்ல அமைப்பு தான் ஏற்பட்டிருக்கு ராசியிலே ஒரு நல்ல அமைப்பு இருக்குது எடுக்கிற முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய நல்ல அமைப்பு இருக்குது உங்களோட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெரிய வெற்றியாகும் நல்லபடியாக வெற்றிக்காகும் நல்ல அமைப்பு உருவாகியிருக்கு ஆனா வேலை தொழில் மற்றபடி வருமானம்லாம் நல்லா இருக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா கொஞ்சம் அலைச்சலாக இருக்குது எப்படி இருக்குது கொஞ்சம் அலைச்சலாக இருக்குது நம்ம எதிர்பார்த்த மாதிரி வேலை தொழில் அமைப்புகளில் வருமானம் வல்ல எதிர்பார்த்தது நடக்கலை அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ரெஷர் டென்ஷன் இன்டர்னலாக உருவாயிருக்கு மனசுக்குள்ளே உடல்லேயே அப்பப்ப போட்டு மனசை குழப்பிக்கிட்டு மூளையை குழப்பிக்கிட்டு புது புதுசாக எதை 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 எதாவது போட்டு யோசிச்சு புது புது சிந்தனைகளை போட்டு ஒரு குழப்பமான அமைப்பு அப்படிங்கிறது உருவாகி இருக்குது சில பேர் சொல்கிறது உண்டு அஷ்டமச்சனியே மறுபடியும் வந்த மாதிரி இருக்கு சார் எங்களோட வாழ்க்கை அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க அப்படி தான் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா அப்படி அப்படி இருந்தாலும் நமக்கு கிரக அமைப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப சாதகமாக எல்லாம் செலவு தான் கொண்டு வருது கண்டிப்பாக கடகராசி அன்பர்கள் சுப செலவுகளை செஞ்சே ஆகணும் இடம் வாங்குறது வீடு கட்டுறது அல்லது குடும்பத்தில சுப நிகழ்ச்சிக்காக செலவு செய்யறது அப்படின்னு ஒரு செலவை தான் ஆகணும் ஏன்னா சுப கிரகங்களோட அமைப்பு அப்படிங்கிறது பன்னிரெண்டாம் இடம் விரை செலவை காமிக்கிறதுனால நகை வாங்கிறது தங்கம் வாங்கிறது ஆமாம் வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் அத் வாங்கிறது அதே போல் வீடை கட்டுறது வண்டி வாகனங்களை வாங்கிறது இப்படின்னு உங்களோட தேவைகள் அப்படிங்கிறத அதிகரித்து வாங்கக்கூடிய மாதம் சுப செலவுகளா செய்யக்கூடிய மாதம் சொத்துக்களுக்காக செலவு செய்யக்கூடிய மாதமாக இந்த மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு அப்ப கண்டிப்பாக கடகராசி அன்பர்களுக்கு செலவு அப்படிங்கிறது உறுதியா இருக்கு ஒரு பெரிய செலவு அப்படிங்கிறதும் உறுதியா இருக்கு அப்ப அதற்கான வருமானம் வரக்கூடிய வழிகள் இருக்கா அப்படின்னா ஏற்கனவே ஒரு வேலை தொழில் நல்லா போய்கிட்டு இருக்கு அப்படின்னா அதே மெயின்டைன் பண்ணுங்க அதான் இந்த காலகட்டத்துக்கு ரொம்ப பெட்டரா இருக்குது மற்றபடி புதுசா ஒரு தொழில் செய்யறேன் அல்லது புது வேலைக்கு போறேன் அந்த வேலையை விட்டுட்டு தான் ட்ரை பண்ணணும் அப்படிங்கிற வேலையெல்லாம் இப்போதைக்கு வேண்டாம் எதா இருந்தாலும் உங்கள்கிட்ட இருக்கிறத தக்க வச்சுக்கிட்டு பிறகு முயற்சிகளை எடுங்க உங்களுடைய பிறப்பு ஜாதகம் நல்லா இருக்கு அப்படின்னா முயற்சிகள் வெற்றி பெறும் கொஞ்சம் சரியா இல்லைன்னா அந்த கோச்சார அமைப்புகளுக்கு ஏற்றாற்போல் போல கொஞ்சம் இன்னல்களை கொடுக்கும் ஒரு அலைச்சலாக இருக்கும் அது மட்டும் இல்லாமல் ஒரு டென்ஷன் வரும் ஒரு ப்ரெஷர் வரும் ஆமாம் நமக்கு மட்டும்தான் ஏன் இப்படி நடக்குது அப்படிங்கிற ஒரு எண்ணம் மேலோங்கும் அதனால் இந்த காலகட்டம் அப்படி தான் இருக்கும் ஒரு பெரிய பிளான் எதுவும் வச்சுக்க வேண்டாம் அடுத்து ஃபேமிலி லைஃப்பெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குமா குடும்பத்தெல்லாம் கொஞ்சம் மகிழ்ச்சி இருக்குமானா குடும்பத்தில் கொஞ்சம் ஆரம்பத்தில் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது ஒரு பதினஞ்சு நாட்களுக்கு பிறகு பார்த்தோம்னா கொஞ்சம் பிரச்சனைகள் வரும் வரும்போது தெரியும் அப்போ வீண் வாக்குவாதங்களை தவிர்த்துக்கணும் கணவன் மனைவி வீண் வாக்குவாதங்களை தவிர்த்துக்கங்க அதே போல் முக்கிய முடிவுகள் அவசரப்பட்டு எதையும் எடுக்க வேண்டாம் அடுத்து பாருங்கள் ஃபினான்சியல் சம்மந்தப்பட்டு கொஞ்சம் பேசிக்க வேணாம் பினான்சியல் சம்பந்தப்பட்ட குடும்ப உறவுகளில் பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் வந்து ஒரு குழப்பமான சிந்தனையை உருவாக்கி ஒரு டென்ஷனை கொடுத்து வீண் கலவரத்தை உருவாக்கிட்டு போயிடும் ஓகேங்களா அடுத்து சில திருமணம் சார்ந்த விஷயத்துக்காவது முயற்சி எடுக்கலாமா அப்படின்னா அதுக்கும் உகந்த காலகட்டமாக இது இல்லை உகந்த காலகட்டமாக இல்லை நீங்க போய் வரன் பார்ப்பீங்க அந்த வரன் பார்க்குறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக வரக்கூடியது கூட கொஞ்சம் பாதகமாக மாறும் அதனால் கொஞ்சம் தள்ளி வச்சுக்கலாம் எப்படி கொஞ்சம் தள்ளி வச்சுக்கலாம் இந்த மாதத்தை கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுறலாம் ஏன்னா நமக்கு நல்லது நடக்க இருக்கிற நேரத்தில் போய் நம்மளாக போய் தேடி போய் எதையாவது இழுத்துக்க வேண்டாம் அடுத்து மாணவர்கள் நல்லா இருக்கீங்களா எப்படி இருக்குது எங்களுக்கெல்லாம் அப்படின்னு கேட்குறது உண்டு உங்களோட சொந்த திறமை சொந்த நாலேஜை வச்சு நீங்க முன்னேற வேண்டிய காலம் இது யாரையும் எதிர்பார்த்துக்கிட்டலாம் நிற்க வேண்டாம் கடகராசி மாணவர்கள் இளைஞர்கள் மற்றவர்களை நம்பி எதுலேயும் வெயிட் பண்ண வேண்டாம் உங்களுடைய வேலை நீங்க எடுத்த முயற்சி நீங்க உங்களுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணம் என்னவோ அது சரியா இருக்குன்னா எக்ஸிக்யூட் பண்ணி முன்னோக்கி போங்க ஓகேங்களா புதுசா நீங்க யாரையும் நம்பி வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அதே நேரத்துல உங்க அறிவை நம்பி நீங்கள் பயணம் பண்ணீங்கன்னா வெற்றி உறுதியாக இருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும் அப்புறம் பெண்கள் இந்த மாதம் நல்லா அதிகமாக செலவு பண்ண செய்யக்கூடிய மாதம் ஆமா இடம் வாங்கலாம் தங்கம் வாங்கலாம் அதே போல் ஆபரண தங்கங்கள் வாங்கிறது அலங்கார பொருட்கள் வாங்கிறது இப்படிப்பட்ட செலவுகள் நிறையா செய்யலாம் அது மட்டும் இல்லாமல் எதிர்பாராத செலவுகளும் உண்டு அது எப்படி எதிர்பாராத செலவு அப்படின்னா உங்க உறவுகளில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வைப்பாங்க அதுக்கெல்லாம் நீங்க செஞ்சே ஆகணுங்கிற ஒரு கட்டாயம் வந்துடும் ஆமா ஆல்ரெடி உங்களுக்கு செஞ்சுருப்பாங்க அதை திரும்ப செய்யணுங்கிற சூழ்நிலை வர்றது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எதிர்பாராத விரை வீண் செ வீண் செலவுன்னு சொல்ல முடியாது விரைய செலவுகள் உண்டு சரி வேற எதுவும் பிரச்சனைகள் வருமா அப்படின்னா குடும்ப அமைப்புகளில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது அதுலேயும் குறிப்பா பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா கொஞ்சம் மௌன விரதம் இருங்க நல்லா இருக்கும் கொஞ்சம் மௌன விரதம் இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தை மட்டும் ஒரு மௌன விரதம் இருந்து கடந்துட்டீங்க அப்படின்னா அடுத்த மாசத்துல இருந்து பிக்கப் பண்ணிக்கலாம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது அப்புறம் வேற என்ன அப்படின்னு பாக்கல ஏதேனும் உடல் உபாதைகள் குறைபாடுகள் உடம்பு சரியில்லாம மனசு சரியில்லாம போகுமா அப்படின்னா ஃபினான்சியல் மற்றபடி குடும்பத்தில் சின்ன சின்ன டென்ஷன் ப்ரெஷர் கோபங்கள் வந்து கோபதாபங்கள் வந்து போகிறது உண்டு இருப்பினும் மற்றபடி வேறு எதுவும் உடல் உபாதை வருமானா அப்படி அந்தளவுக்கு சொல்கிற அளவுக்கு ஒன்றும் பெருசாக இல்லை சில பேருக்கு கண் எரிச்சல் அப்படிங்கிறது வரும் ஒரு மாதிரி டென்ஷன் வரும் ஆமாம் சில பேருக்கு வாயில் சின்ன சின்னதாக கொப்பளங்கள் புண்ணு இதெல்லாம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஹீட்டை பேஸ் பண்ணி வர்றது வெப்பம் சூடால் வரக்கூடிய அமைப்புகள் உள்ளது அதிகமாக தண்ணீர் குடிச்சிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் தண்ணி குடிச்சிக்கோங்க உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க அடுத்து சீனியர் சிட்டிசன்ஸ் நாங்களாம் நிறைய பிளான் வச்சிருக்கோம் இடம் வாங்கணும் பில்டிங் வாங்கணும் தொழிலுக்கு முதலீடு பண்ணணும் ஷேர் மார்க்கெட் முதலீடு பண்ணணும் முதலீட்டு முறையில் ஒரு வருமானத்துக்கு பிளான் பண்ணியிருக்கோம் செய்யலாமா பார்ட்னர்ஷிப்பில் கூட ஜாயின் பண்ணலான்ட்டுருக்கோம் பண்ணலாமா அப்படிங்கிறது கேள்வி தாராளமாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் நல்லா இருக்குது அப்படின்னா செய்யலாம் இல்லை அப்படின்னா வெயிட் பண்ணுங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் வெயிட் பண்ணி செய்யலாம் ஒன்று அவசரப்பட வேண்டிய அவசியம் இல்லை ஆல்ரெடி ஒரு பிளான் ஆல்ரெடி ஒரு விஷயம் போய்கிட்டு இருக்குன்னா அதை கண்டினியூ பண்ணுங்கள் அதை எதுவும் ட்ரா பண்ண வேண்டாம் அது நல்லபடியாக போகும் போகட்டும் புது பிளான் மட்டும்தான் கொஞ்சம் வெயிட் பண்ணி செய்யறது அப்படிங்கிறது நல்லது அடுத்து பாருங்க உங்களுடைய பிறப்பு ஜாதகம் சம்பந்தப்பட்ட தொடர்பான விஷயங்களை நீங்க நம்மளுக்கிட்ட பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா திருமணம் மற்றும் குழந்தை பாக்கியங்கள் குலதெய்வார்கள் அது மட்டும் வருமானம் வேலை தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதே இடம் பூமி வீடு வாங்கிறது வீடு கட்டுறது சார்ந்த விஷயங்கள் அடுத்து வெளிநாடு வெளியூர் யோகம் சார்ந்த விஷயங்கள் அதே போல அதிர்ஷ்டம் ஏதேனும் வாழ்க்கையில் இருக்கா எந்த காலகட்டம் நமக்கு உகங்களுக்கு உகந்ததாக இருக்கு அப்படிங்கிறதை பற்றியெல்லாம் ஒரு முழுமையான விவரம் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அதையும் நம்மளுக்கிட்டே பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான விஷயங்களை நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம் நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள்